கோலில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை.
கேட்காத காது பார்க்காத கண் எங்ஙனம் பயன்படாமல் இருக்கின்றனவோ அதுபோல எட்டு குணங்களை உடைய இறைவனின் திருவடிகளை வணங்காதவர்களின் தலைகளும் பயனற்றவைகளாகும்.
வணக்கம் நண்பா. எளிய முறை கணம் மற்றும் கணமூலம் கணக்குகளை நாம் இந்த ஒளிப்பதிவில் காண்போம். கணம். ஒரு எண்ணின் கணம் காண்பதற்கு நாம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களின் கணத்தை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதன்படி ஒன்றின் கணம் ஒன்று, இரண்டின் கணம் எட்டு, மூன்றின் கணம் இருபத்தி ஏழு, நான்கின் கணம் அறுபத்தி நான்கு, ஐந்தின் கணம் நூற்றி இருபத்தி ஐந்து, ஆறின் கணம் இருநூற்றி பதினாறு, ஏழின் கணம் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று, எட்டின் கணம் ஐநூத்தி பன்னெண்டு, ஒன்பதின் கணம் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது, பத்தின் கணம் ஆயிரம். ஈரிலக்க எண்களின் கணம் காண்பதற்கு நாம் ஈரிலக்க எண்களின் கணத்திற்கான சூத்திரத்தை பயன்படுத்தலாம். அதன்படி சூத்திரம் A B whole cube is equal to A cube into thousand plus three A square into B into hundred plus three B square into A into ten plus B cube. இதன்படி இச்சூத்திரத்தை கொண்டு நாற்பத்தி எட்டின் கணத்தை பார்க்கலாம். நான்கின் கணம் அறுபத்தி நான்கு. அறுபத்தி நான்குடன் ஆயிரத்தை பெருக்கினால் அறுபத்தி நான்காயிரம். நான்கின் வர்க்கம் பதினாறு. பதினாறுடன் மூன்றை பெருக்க வேண்டும், எட்டை பெருக்க வேண்டும், நூறை பெருக்க வேண்டும். முப்பத்தி எட்டாயிரத்தி நானூறு. அடுத்து எட்டின் வர்க்கம் அறுபத்தி நான்கு. அறுபத்தி நான்கு பெருக்கல் மூன்று பெருக்கல் நான்கு பெருக்கல் பத்து ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பது. எட்டின் கணம் ஐநூற்றி பன்னெண்டு.
பின்பு அனைத்தையும் கூட்ட வேண்டும். விடை ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி இரண்டு. மற்றொரு முறை நாற்பத்தி எட்டின் கணத்தை பார்க்கலாம். இதன்படி நான்கின் கணம் அறுபத்தி நான்கு. அறுபத்தி நான்கை எழுத வேண்டும். பின்பு நான்கின் வர்க்கத்துடன் எட்டை பெருக்க வேண்டும். விடை நூற்றி இருபத்தி எட்டு. நூற்றி இருபத்தி எட்டுடன் மூன்றை பெருக்க வேண்டும். முன்னூற்றி எண்பத்தி நான்கு. பின்பு நான்கு உடன் எட்டின் வர்க்கத்தை பெருக்க வேண்டும். விடை இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. இருநூற்றி ஐம்பத்தி ஆறுடன் மூன்றை பெருக்க வேண்டும். எழுநூற்றி அறுபத்தி எட்டு. எட்டின் கணம் ஐநூற்றி பன்னெண்டு. இப்போது நமக்கு அதிகபட்சம் மூன்று இலக்க எண்கள் கிடைக்கிறது. எனவே மூன்று இலக்க எண்களை கிடைமட்டமாக எழுத வேண்டும். பின்பு கீழ்கண்டவாறு கூட்ட வேண்டும். முதலில் இரண்டு, பின்பு ஒன்று கூட்டல் எட்டு ஒன்பது, பின்பு ஐந்து கூட்டல் ஆறு கூட்டல் நான்கு பதினைந்து. ஐந்தை எழுத வேண்டும். ஒன்றை அடுத்த எண்ணுடன் கூட்ட வேண்டும். ஒன்று கூட்டல் ஏழு கூட்டல் எட்டு கூட்டல் நான்கு இருபது. பூஜ்ஜியத்தை எழுத வேண்டும். இரண்டை அடுத்த எண்ணுடன் கூட்ட வேண்டும். இரண்டு கூட்டல் மூன்று கூட்டல் ஆறு பதினொன்று. விடை ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி இரண்டு. கணமூலம். ஒரு எண்ணின் கணமூலம் காண்பதற்கு நாம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களின் கணத்தை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதன்படி ஒன்றின் கணம் ஒன்று, இரண்டின் கணம் எட்டு, மூன்றின் கணம் இருபத்தி ஏழு, நான்கின் கணம் அறுபத்தி நான்கு, ஐந்தின் கணம் நூற்றி இருபத்தி ஐந்து, ஆறின் கணம் இருநூற்றி பதினாறு, ஏழின் கணம் முன்னூற்றி நாற்பத்தி மூணு, எட்டின் கணம் ஐநூற்றி பன்னெண்டு, ஒன்பதின் கணம் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது, பத்தின் கணம் ஆயிரம். மேலும் ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களின் கணத்தின் கடைசி எண்களை நன்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதன்படி ஒன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து போன்ற எண்களின் கணத்தின் கடைசி எண் அதே எண்ணாக அமையும். அதன்படி ஒன்றின் கணத்தின் கடைசி எண் ஒன்று, நான்கின் கணத்தின் கடைசி எண் நான்கு, ஐந்தின் கணத்தின் கடைசி எண் ஐந்து, ஆறின் கணத்தின் கடைசி எண் ஆறு, ஒன்பதின் கணத்தின் கடைசி எண் ஒன்பது, பத்தின் கணத்தின் கடைசி எண் பூஜ்ஜியம்.
மேலும் இரண்டு, மூன்று, ஏழு, எட்டு போன்ற எண்களின் கணத்தின் கடைசி எண் அந்த எண்ணோடு எந்த எண்ணை கூட்டினால் பத்து என வருகிறதோ அந்த எண்ணாக அமையும். இரண்டின் கணத்தின் கடைசி எண் எட்டு, மூன்றின் கணத்தின் கடைசி எண் ஏழு, ஏழின் கணத்தின் கடைசி எண் மூன்று, எட்டின் கணத்தின் கடைசி எண் இரண்டு. ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்று என்ற எண்ணின் கணமூலம் காண்பதற்கு நாம் அந்த எண்ணின் மூன்று மூன்றாக பிரிக்க வேண்டும். இதன்படி வலப்புறத்திலிருந்து இடப்புறமாக மூன்று மூன்றாக பிரிக்க வேண்டும். முன்னூற்றி அறுபத்தி ஒன்று மற்றும் ஒன்று என பிரித்த பின்பு கணமூலம் காண வேண்டிய எண்ணின் கடைசி எண் ஒன்று. ஆகையால் ஆகையால் கணமூலம் கடைசி எண் ஒன்று, மீதி ஒன்று. ஒன்றின் அதிகபட்ச கணம் ஒன்று. விடை பதினொன்று. பதினேழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறின் கணமூலம் காண்பதற்கு நாம் அந்த எண்ணை வலப்புறத்தில் இருந்து மூன்று மூன்றாக பிரிக்க வேண்டும். இதன்படி ஐநூற்றி எழுபத்தி ஆறு மற்றும் பதினேழு. கணமூலம் காண வேண்டிய எண்ணின் கடைசி எண் ஆறு. ஆகையால் கணமூலத்தின் கடைசி எண் ஆறு. ஐநூற்றி எழுபத்தி ஆறுக்கு முன்பு உள்ள பதினேழின் அதிகபட்ச கணம் எட்டு. எட்டு இரண்டின் கணம். விடை இருபத்தி ஆறு. இரண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டின் என்ற எண்ணின் கணமூலம் காண்பதற்கு நாம் அந்த எண்ணை வலப்புறத்தில் இருந்து மூன்று மூன்றாக பிரிக்க வேண்டும். அதன்படி முன்னூற்றி இருபத்தி எட்டு மற்றும் இருநூற்றி முப்பத்தி எட்டு. இதன் கடைசி எண் எட்டு என முடிவடைவதால் கணமூலத்தின் கடைசி எண் இரண்டு. முன்னூற்றி இருபத்தி எட்டுக்கு முன்பு இருநூற்றி முப்பத்தி எட்டு என்ற எண்ணின் அதிகபட்ச கணம் இருநூற்றி பதினாறு. இருநூற்றி பதினாறு என்பது ஆறின் கணம். ஆகையால் விடை அறுபத்தி இரண்டு. பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 எட்டின் கணமூலம் காண்பதற்கு நாம் அந்த எண்ணை வலப்புறத்திலிருந்து மூன்று மூன்றாக பிரிக்க வேண்டும். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு மற்றும் பூஜ்ஜியம் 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 என பிரித்த பின்பு அந்த எண்ணின் கடைசி எண் எட்டு. எட்டு என்று முடிவடைவதனால் கணத்தின் கடைசி எண் இரண்டு. பூஜ்ஜியம் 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 எட்டுக்கு முன்பாக உள்ள பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியத்தில் அதிகபட்ச கணம் பூஜ்ஜியம். ஆகையால் விடை பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு.